CBI 3 நாள் விசாரிப்பான், 30 நாள் விசாரிப்பான். விஜயினுடைய கார் டிரைவரும் விசாரிக்கப்பட்டார். அனைத்து உண்மைகளையும் அந்த ஓட்டுநர் கேரவன் வேனில் ஆரம்பித்ததிலிருந்து மரண சம்பவம் நடந்த வரை அந்த ஓட்டுநரிடம் ஒப்புதல் வாக்குமூலம் வாங்கி முடியும். உண்மை என்பது இரவில் தூக்கத்தில் எழுப்பி கேட்டாலும் ஒரே மாதிரி தான் வரும். ஆனால் உண்மைக்கு மாறான பொய் எப்படி வரும்?
மாறி மாறி
யோசித்து யோசித்து அப்போ ஒன்றும் இல்லை, அந்த பேப்பரை ஏப்பா நீ முதல்ல இப்படி சொன்னால், ரெண்டாவது இப்படி சொல்லியிருக்க, மூணாவது இப்படி சொல்லியிருக்க, அப்போ எது உண்மை? அப்போ உண்மையை மறைக்கிற.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே GNR gold ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
அமித்ஷா நேரடியாகவே களத்துக்கு வந்து விட்டார். முதலமைச்சரை போல மாறிவிட்டார். டெல்லியில விஜய் உடைய வரலாறு முடித்து வைக்கப்பட்டது. வேறு வழியே இல்லாமல் பாஜக கூட்டணியில் சேராவிட்டால் விஜய் வாழ்நாள் சிறை. எங்க சின்னமே கிடையாது. ஏன்னா தேர்தலிலே நீ நிற்க முடியாது. பத்திரிகை கூட என்ன சொல்லுவான், குற்றவாளி குற்றவாளின்னு ஆல் இந்தியா அத்தனை மீடியாவும் விஜய் 41 ஆதாரங்கள் சிக்கப்பட்டது. அதான் தலைமைச் செய்தி. என்ன லாபம்?
இல்லையா?
நீங்களே சொல்ல, என்ன லாபம்? விஜய் முதலமைச்சரானா பாஜக முதலமைச்சரான மாதிரியா? பாஜக கூட்டணியில் 40 சீட் கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. யாருக்கு?
விஜய்.
விஜய்க்கு 40 சீட்.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Tamizha Pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த கூட்டத்தில் கரூர் கூட்ட சம்பவத்தில் நடந்த அந்த துயர சம்பவத்துக்கு அப்புறம் சிபிஐ விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. சம்மன் அனுப்பப்பட்டு முதல்ல aadhav arjuna போனார், bussy anand, நிர்மல்குமார்லாம் போனாங்க. விஜய்க்கும் சம்மன் வந்திருக்கதா சொல்றாங்க. விசாரணை 3 நாட்களாக நடந்து முடிஞ்சது. இப்போ என்ன நடந்துட்டு இருக்காங்க?
இதில் விஜயினுடைய கார் டிரைவரும் விசாரிக்கப்பட்டார். விஜயுடைய கார் டிரைவரும் விசாரிக்கப்பட்டார். அனைத்து உண்மைகளையும் அந்த ஓட்டுநர் கேரவன் வேனில் ஆரம்பித்ததிலிருந்து மரண சம்பவம் நடந்த வரை அத்தனை நிகழ்ச்சிகளையும் கோர்வையாக அந்த ஓட்டுநரிடம் ஒப்புதல் வாக்குமூலம் வாங்கி முடிந்தது. அதையே bussy anand, aadhav arjuna, நிர்மல்குமார் 3 பேருமே இந்த நிகழ்ச்சியை ஒட்டுமொத்தமாக ஒருங்கிணைத்தது தலைமை. அவர்கள் எதை சொல்லுகிறார்களோ அதை செய்வதா எங்கள் கடமை. இப்படி இந்த 3 பேரும் தங்களுடைய ஒப்புதல் வாக்கு மூலத்தை விஜயை நோக்கி முடித்து வைத்து விட்டார்கள். நாங்கள் எதுவுமே தனிப்பட்ட முறையில் முடிவெடுக்க முடியாது. எங்களுடைய அரசியல் அந்த கட்டுமானம், எங்கள் கட்சியினுடைய கொள்கை அப்படி அமைக்கப்பட்டிருக்கு. எல்லா முடிவுகளும் சென்னையிலிருந்து தான் வரும். அவர்கள் எதை சொல்லுகிறார்களோ அதைத்தான் நாங்கள் செய்ய வேண்டும்.
ம்.
அனைத்து அதிகாரங்களும் புஸ்ஸி தலைவர் விஜயிடம் ஆலோசனை செய்து கொள்வார். எல்லா தகவல்களும் புஸ்ஸி வழியாகத்தான் எங்களுக்கு வருகிறது. இதுதான் ஆதவ் அர்ஜுனாவும் நிர்மல் குமாரும் 2 பேரும் கட்சி ரீதியான செய்திகளை சொல்கிறாங்க. எல்லா நிகழ்ச்சிகளும் நடந்ததை நான் ஒரு அப்ரூவராக இருந்தேன், பார்வையாளராக இருந்தேன். யார்? அந்த ஓட்டுநர்.
ம்.
இதுதான் இந்த 3 நாள் விசாரணையின் முடிவில் விஜய் தான் அத்தனை நிகழ்ச்சிகளுக்கும் தலைமை ஒருங்கிணைப்பாளர். இதுதான் இந்த விசாரணையுடைய இறுதிக்கட்டம். 3 நாள் விசாரணைகளும் மீண்டும் 3 நாள் விசாரணைகளுமே இந்த 4 பேர் தவிர மாவட்ட ஆட்சியாளர், காவல் கண்காணிப்பாளர், இப்படி பல பேர் விசாரிக்கப்பட்டார்கள். நீங்கள் கரூரில் எப்படி விசாரித்தாங்கன்னா அனைவரையும் ஒன்றாக அமர வைத்து விசாரித்தார்.
பாதிக்கப்பட்டவங்கள.
இல்லை, பாதிக்கப்பட்டவங்க இல்லை, இந்த குற்றவாளிகளை.
ம். ம். ஓகே.
யாரை?
ம்.
கலெக்டர், எஸ்பி, மதியழகன், aadhav arjuna, இப்படி எல்லாருமே ஒரே இடத்துல வைத்து விசாரித்தாங்க.
ம்.
ஆனால் இப்போ டெல்லியில் ஒவ்வொரு விசாரணையும் 2 மணி நேரம் 2 மணி நேரம் தனித்தனியாக டிஐஜி அந்தஸ்திலான ஒரு சிபிஐ அதிகாரி இவர்களை விசாரித்தார். இந்த விசாரித்ததில் அத்தனை பேரும் இந்த 41 பேர் மரணத்திற்கு இந்த நெருக்கடி செயற்கையாக ஏற்படுத்தப்பட்டது என்கின்ற ரீதியில் தான் கேள்வியும் இருந்தது, பதிலும் இருந்தது.
இல்ல, என்ன சந்தேகம் வருதுன்னா, 41 பேர் இறந்து போயிட்டாங்க. இறந்து போனதை வச்சு ஒரு விசாரணை, இது 3 நாள் நடக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற சந்தேகத்தை பலரும் எழுப்புறாங்கல்ல. இந்த சந்தேகத்துக்குள்ள ஒரு லாஜிக் இருக்குதா?
இல்லைங்க, சிபிஐயை பொறுத்த வரைக்கும் சிபிஐ 3 நாள் விசாரிப்பான், 30 நாள் விசாரிப்பான்.
ம்.
சிபிஐயினுடைய அந்த விசாரணை என்பது நீதிமன்றத்துக்கு தேவையான ஆதாரங்கள் வருகிற வரை விசாரிச்சுட்டே இருப்பான். முதல் கட்ட விசாரணை, ரெண்டாம் கட்ட விசாரணை, மூணாம் கட்ட விசாரணை, நாலாம் கட்ட. எப்போ நீங்கள் சிபிஐயை பொறுத்த வரைக்கும் எந்த சிபிஐயுடைய ஸ்டைல் எப்படின்னா, முதல்ல தான் இந்த ஏட்டையை லத்தி வச்சு அடிப்பார், உண்மையை சொல்கிறான் உண்மையை சொல்கிறான்னு.
ம்.
அதெல்லாம் போய் ரொம்ப காலாச்சு.
ம்.
சிபிஐனுடைய விசாரணை முறை எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களை கேஷுவலாக நீங்கள் உங்களோட 3 மணி நேரம் ஸ்டேட்மெண்ட் வாங்கிடுவோம்.
ம்.
மீதி மறுபடியும் 3 மாதம் கழித்து அதே விசாரணை அதே ஸ்டேட்மெண்ட் தான். முதல்ல சொன்னதுக்கும் இரண்டாவது சொன்னதுக்கும் எங்கே எங்கே மாறுபாடு இருக்குது. உண்மை என்பது இரவில் தூக்கத்தில் எழுப்பி கேட்டாலும் ஒரே மாதிரி தான் வரும்.
ஆமா.
ஆனால் உண்மைக்கு மாறான பொய் எப்படி வரும்?
மாறி மாறி
யோசித்து யோசித்து அப்போ ஒன்றும் இல்லை. அந்த பேப்பரை ஏப்பா நீ முதல்ல இப்படி சொன்னால், ரெண்டாவது இப்படி சொல்லியிருக்க, மூணாவது இப்படி சொல்லியிருக்க, அப்போ எது உண்மை? அப்போ உண்மையை மறைக்கிற, உண்மையை மறைக்கிற.
ம்.
நீங்கள் பேரறிவாளன் ராஜீவ் கொலையில் குற்றவாளி, இது எப்படி சிபிஐ முடிவு பண்ணுதுன்னா, அந்த மனித வெடிகுண்டுக்கு தேவையான நீங்கள் அந்த பென் டார்ச் வாங்கி கொடுத்துருக்காரு.
ம்.
யார்? பேரறிவாளன். இதுதான் அவர் செய்த குற்றம். இது ராஜீவ்காந்தியை கொல்வதற்கு தனும் சிவராசனும் அந்த பேட்டரியை வாங்கி கொடுத்தாங்க, பேட்டரியை வாங்கி கொடுத்தார் என்பதை பேரறிவாளன் மறைக்கிறார். பேரறிவாளன் நான் பேட்டரியே வாங்கி கொடுக்குறேங்கிறார். அப்போது இவர் மறைக்கிறார், நிறைய விஷயங்களை இவர் மறைக்கிறார். இப்படி தான் முடிவுக்கு வந்தார் சிபிஐ.
ம்.
ஆமாங்க, நான் வாங்கி கொடுத்தேன், எனக்கு ராஜீவ் கொல்லுவதற்குன்னு அந்த பேட்டரி பென் டார்ச் தெரியாது. மனித வெடிகுண்டுகளை வெடிக்க செய்வதற்காக வாங்கப்பட்ட பென் டார்ச்னா நான் வாங்கி கொடுத்துருக்க மாட்டேன். முடிஞ்சு போச்சு.
ம்.
பேரறிவாளன் குற்றவாளி அல்ல.
ம்.
ஒரு பொய்யை மறைப்பதற்கு என்ன பண்ணுவான்? இன்னொரு பொய். அதை மறைப்பதற்கு இன்னொரு பொய். அப்போது பொய்யா சொல்லுகிற பொழுது இப்போல்லாம் சிபிஐ அடி உத ஐஸ் பாரில் படுக்க வைக்கிறது, தலைகளை கட்டி விடுறதெல்லாம் போச்சு. போன உடனே உங்களுக்கு விசாரணைக்கு என்னென்னா, இசிஜி மானிட்டரை நீங்கள் பசையை போட்டு ஒரு பட்டனை போட்டு விட்டுருவான்.
ம்.
உங்களை தெரியுமா? அவரை தெரியும், சாதாரணமாக ஓடும். தெரியாதுன்னா நீ என்ன பண்ணுவீங்க? பொய் சொல்கிறதுக்கு உங்களுக்கு ப்ரெஷர் ஏறும்.
ம்.
ப்ரெஷர் ஏறும்போது மானிட்டரில் என்ன தெரியும்? மானிட்ரு ஹை பீச்சுக்கு போய் போய் வரும். இதுதான் ஸ்டைல். அப்போ இந்த 4 பேரும் டிரைவர் உட்பட 3 பேர் தான் விசாரணைக்கு போனது எல்லாத்துக்கும் தெரியும். எல்லா தரகர் ஊடகங்கள் பூரா அப்படி தான் சொல்கிறான்.
ம்.
ஏன்னா எல்லாத்துக்கும் ஆதரவு நான் கோடிக்கணக்காக பணம் கொடுக்குறான்.
ம்.
எல்லா காட்சி ஊடகங்களுக்கும் ஆதரவு, புதிய தலைமுறை, பாலிமர், தந்தி டிவி, இதுக்கெல்லாம் aadhav arjuna லட்சங்களை கோடிகளை வாரி இறைக்கிறார். எதுக்கு? தங்களுடைய தவெகவை ப்ரொமோட் பண்ணுவதற்கு. அதனால் அவருக்கு இதை பற்றி சொல்லவே இல்லை.
சரி, இப்ப இந்த விசாரணைக்கு முடிவுல என்ன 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 மாதிரி விஷயங்களை எதிர்பார்க்கலாம்?
என்னவாறு எதிர்பார்க்கலாம்னா, அமித்ஷா நேரடியாக களத்துக்கு வந்துட்டார்.
ம்.
அமித்ஷா நேரடியாகவே களத்துக்கு வந்து விட்டார். இப்போ தவெகவுடைய கூட்டணி பேச்சுவார்த்தை இது முடிஞ்சு போச்சா?
ம்.
உங்களுக்கு சின்னமே கிடையாது, உங்களுக்கு சின்னமே கிடையாது. ஏன்னா தேர்தலிலே நீ நிற்க முடியாது. விஜய் குற்றவாளி என்று முடிவு செய்யப்பட்டால் சிபிஐயால் விஜய் குற்றவாளி, இந்த கட்சியினுடைய நிறுவனர், தலைவர், பொதுச் செயலாளர், இப்படி சகல அதிகாரங்கள் வைத்துக் கொண்டிருக்கிற விஜய் தான் குற்றவாளி என்று தீர்மானிக்கப்பட்டு அவர் மீது எஃப்ஐஆர் போடப்பட்டால் தேர்தலில் நிற்க முடியாது. தேர்தல் நேரத்தில் சின்ன ஒதுக்க முடியும்.
ம்.
அப்போ எப்படி நீங்கள் எலெக்ஷன் நிற்பீங்க? ஆட்டம் பாட்டம் எல்லாம் க்ளோஸ் ஆகி போச்சா? இதுதான் டெல்லியில் நடக்கிற கூத்து.
எஃப்ஐஆர் போட்டாலே எலெக்ஷன் நிக்க முடியாது. தண்டனை பெற்றாதானே நிக்க முடியாது.
ஆமாம், தண்டனை பெற்றாலும் நிற்க முடியாது. வழக்கு பதிவு சிபிஐ 41 பேர் மரணத்திற்கு விஜய் தான் காரணம். இந்த வழக்கை பதிவு செய்தால விசாரணை கைதியாக இதை முடித்து விட்டு தான் நீங்கள் 3 மாதம் சார்ஜ் ஷீட் போட்டுருவான். 3 மாதத்தில் நீங்கள் 3 மாதம்லாம் ஆகாது, சார்ஜ் ஷீட் ஒரு 15 நாள் சார்ஜ் ஷீட் போட்டுருவான்.
ம். ம்.
சார்ஜ் ஷீட் போட்டு விசாரணையை ஆரம்பித்து விட்டால் நீதிமன்றத்துக்கு அந்த கோப்பு போயிட்டாலே நீ இந்த விசாரணை முடிச்சுட்டு வான்னு கோர்ட்டை சொல்லிடுவான். நீ தேர்தலுக்கு போகிறது விசாரணையை முடித்து விட்டே நீ குற்றவாளி அல்ல நிரபராதின்னு சொன்ன பிறகு நீ எலெக்ஷன் கமிஷனுக்கு வா.
ம். ம்.
குற்றவாளின்னு அறிவிக்க 5 வருடத்திற்கு மேலே குற்றவாளினா தேர்தல் நிற்க முடியாது. 3 வருஷம் குற்றவாளினா தேர்தல் நிற்கலாம். ஆனால் இவர் இந்த 41 பேர் மரணத்திற்கு விஜய் தான் காரணம், விஜய் தான் செயற்கையாக இந்த கூட்டங்களை கூட்டினார். காலையில் 8 மணிக்கு இந்த கூட்டத்தை கூட்டி ராத்திரி 8 மணிக்கு வந்தார். ஆக இந்த குற்றத்துக்கான அத்தனை அடிப்படை ஆதாரங்களும் விஜய் தான் காரணம்னு சார்ஜ் ஷீட்டு போட்டால, சார்ஜ் ஷீட்லாம் ஒரு மாதம் நீங்கள் இப்போ விசாரணை முடிஞ்ச சார்ஜ் ஷீட் ரெடியாக இருக்கும், குற்றப்பத்திரிக்கை தயாராக இருக்கும்.
ம். ம்.
நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு வந்து விட்டாலே விஜய் எப்படி எலெக்ஷன் பண்ணுவாரா? பத்திரிக்கை கூட என்ன சொல்லுவான்? குற்றவாளி குற்றவாளின்னு ஆல் இண்டியா அத்தனை மீடியாவும் விஜய் 41 ஆதாரங்கள் சிக்கப்பட்டது, அதான் தலைமைச் செய்தி.
இல்ல, இப்போ பாஜகல ஏற்கனவே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, விஜயை பத்தி யாரும் விமர்சிக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு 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 மறைமுக அனௌன்ஸ்மெண்ட் பாஜகவுடைய தமிழக தேர்தல் பொறுப்பாளரே சொல்லியிருக்கிறதா சொல்றாங்க.
ஆமாம்.
அப்படிங்கிற பாஜக இந்த மாதிரி முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? சிபிஐ இப்படி விஜய் வந்து அக்யூஸ் பண்ண வாய்ப்புகள் இருக்கா?
நீங்கள் கருணாநிதியை அக்யூஸ் பண்ணி கருணாநிதி மகன் ஜெயிலுக்கு போலியா, கருணாநிதி பொண்டாட்டி ஜெயிலுக்கு போலியா?
இல்ல, பாஜகவுக்கு இங்க ஒரு தேவை இருக்குல்ல, அதுல இருந்து பார்க்க போனா திமுக ஓட்டை உடைப்பதற்கு விஜய் தேவைப்படுவாருன்னு பாஜக எதிரிக்கு எதிரி நண்பன்னு பார்க்காதா?
என்ன தேவை? இல்லை பாஜகவுக்கு லாபத்தை மட்டும் தானே பார்க்கும்.
அதான் அதுல லாபம் பாஜக இல்லையா?
என்ன லாபம்? நீங்களே சொல்ல, என்ன லாபம்? விஜய் முதலமைச்சரானா பாஜக முதலமைச்சரான மாதிரியா?
இப்போதைக்கு திமுக ஓட்டை உடைக்கிற இடத்துல விஜய் இருக்கிறார்ல.
சரி, அப்போ விஜய் ஓட்டை உடைச்சி அடுத்து அடுத்து சொல்லுங்க, அடுத்து என்ன ஆவார்? அடுத்து என்ன பேச மாட்டேங்கிறீங்க? அடுத்து என்னங்க ஆவார்? முதலமைச்சர் ஆவார்.
அது முதலமைச்சர் ஆக முடியாது. திமுக வாக்கு உடைச்சுன்னா அதிமுக ஃபேவரா அமையாதா அது?
அது இரண்டாவது முயற்சி. முதல் முயற்சி என்ன?
ம்.
முதல் முயற்சி என்ன?
ம்.
விஜய் அதிமுக கூட்டணியில் சேர வேண்டும். இப்போவே எடப்பாடி முதலமைச்சர் ஆகிட்டார். எடப்பாடி பார்க்குறவங்க பூரா இந்த இதுக்கு போனாங்கல்ல, புது வருட வாழ்த்து சொல்ல போனாங்கல்ல, எடப்பாடி முதலமைச்சர் மாதிரியே ஆக்ஷன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார்.
ம். ம். ஆ.
எங்கே டெல்லியில் விசாரணை ஆரம்பித்த பொழுதே என்ன முடிவாகி போச்சு?
ஆ.
பாஜக கூட்டணிக்குள் விஜய் வந்து விடுவார்.
இல்ல, இன்னைக்கு கூட அருண்ராஜ் பேட்டியில சொல்றாரு, பாஜக திமுக தவிர எந்த கட்சி வேணா எங்களோட கூட்டணிக்கு வரலாம் அப்படின்னு சொல்றாரு.
ஏங்க அருண்ராஜால பொருட்டே இல்லைங்க. நீங்கள் இல்லை இல்லைங்க, இதெல்லாம் வரும். நான் தான் சொல்கிறேன் உங்களுக்கு, விஜயகாந்த் கல்யாண மண்டபத்தில் காரில் ஏறி எங்கே போகிறாருன்னு போகிறாரு.
ம்.
கட்சிக்காரன் என்ன நினைக்கிறான்? திமுக கருணாநிதி சந்திக்க போகிறதாகத்தான் அத்தனை செய்திகளும் ஊடகங்களும் அச்சு ஊடகம் காட்சி ஊடகம் எல்லா ஊடகங்களும் கருணாநிதி சால்வை வச்சு ரெடியாக இருக்கார். கருணாநிதி நல்லியில் காசு கொடுக்காம வாங்கி ஒரு 10,000 ரூபாய் சால்வை ரெடியாக வச்சுட்டு இருக்கார்.
ம்.
எது வரைக்கும் கார் போகுது? விஜயகாந்த் கார் எது வரைக்கும் போகுது?
ஜெமினி மேம்பாலம் வரைக்கும் போகுது. லெஃப்டில் போனால் கருணாநிதி வீடு, ரைட்டில் போனால் போயஸ் கார்டன்.
ம்.
போனாரா இல்லையா? பழம் நழுவி பாலில் விழுந்து அதுவும் நழுவி வாயிலே விழுந்து நான் சுவைப்பேன்னார் கருணாநிதி. ஒரு நீங்கள் 5 நிமிஷம்தான் கார் எங்கே போயிருச்சு?
ம்.
ராதாகிருஷ்ணன் ரோட்டில் போயிருச்சு. போன பிறகு எல்லாரும் எங்கே போகும்? லெஃப்ட் பக்கம் போகணும். எந்த கார் எங்கே போச்சு? ரைட்டு பக்கம் போயிடுச்சு.
சரி, நீங்க சொல்ற மாதிரி தவெக இந்த சிபிஐ விசாரணையினால அதிமுக கூட்டணிக்கு போறாங்கன்னே வச்சுப்போம். அவங்க இப்போ வரையும் பாஜக கூட்டணியில நாங்க வரமாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை பாஜக கூட்டணிக்குள்ள தவெக இல்லைன்னா நீங்க சொன்னதெல்லாம் உண்மைக்கு, நீங்க சொன்னதெல்லாம் நடக்கலன்னு புரிஞ்சுக்கலாமா?
100% பாஜகவை சரியாக கணிக்க தெரியாதவர்கள் தான் இது நடக்காதுன்னு புரிஞ்சுக்குவோம்.
ஓ.
பாஜகவை சரியாக கணிக்க தெரியாதவன் பிக் பாஸ் அமித்ஷா, பட்டா பாஸ் ஷா, அவர் என்ன செய்வார் என்பது முழுமையாக அரசியல் தெரிந்தவர்களுக்கு தெரியும்.
ம். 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 ம்.
நீங்கள் இப்போ டத்தோ மாலிக்னு ஒரு கேரக்டர் புதுசாக வருதா?
ஆமா.
இந்த டத்தோ மாலிக்கு நீங்கள் ஸ்டாலின் துபாய் போகும்போது துபாயில் வர வைத்து நாங்கள், அவர் விஜய்க்கு நெருக்கமானவர். யார்?
ம். டத்தோ மாலிக்.
அந்த டத்தோ மாலிக்.
ஆமா. ம்.
அவர் மீது அவர் அப்புறம் விஜய் பேசி முடிச்சுக்குவோம்.
ம்.
அப்போது அவரை வைத்து ஸ்டாலின் துபாயில் சந்தித்து விஜயை கொஞ்சம் தனியாக நிற்க சொல்லுங்கள். யார் சொல்கிறா? ஸ்டாலினே சொல்கிறாரு. யார் மூலம்? அந்த டத்தோ மாலிக், டத்தோ மாலிக் மூலம்.
ம்.
ஸோ அப்போ விஜய்க்கு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. ஏன் தனியாக நின்னார்னா திமுக வந்துடும், திமுக வந்துடும்.
ம்.
இதையெல்லாம் டத்தோ அமித்ஷா பார்த்துட்டு தான் இருக்கார்.
ம்.
டத்தோ அமித்ஷா பார்த்துட்டு தான் இருக்கார். நீங்கள் திமுக என்ன செய்கிறது, விஜய் என்ன செய்கிறார் என்பதை டத்தோ மாலிக் துபாயில் ஸ்டாலினும் டத்தோ மாலிக் அவர் பயங்கரவாதிகளுக்கு தீவிரவாதிகளுக்கு பணம் கொடுத்தாரு, ஹவாலா பண்ணாருன்னு கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட நபர்.
ம். ம். ம்.
அப்போ விஜய் கூட்டணி பாஜகவோடு முடிவு செய்து முடிந்து போனது. நான் தான் சொல்கிறேன்ல, புது வருஷத்துக்கு வாழ்த்து பெற போன அத்தனை பேரும் எடப்பாடியுடைய தோரணை எப்படி இருந்துதான்?
ம். ம். ம்.
முதலமைச்சரை போல மாறிவிட்டார். டெல்லியில விஜய் உடைய வரலாறு முடித்து வைக்கப்பட்டது. வேறு வழியே இல்லாமல் பாஜக கூட்டணியில் சேராவிட்டால் விஜய் வாழ்நாள் சிறை. எங்க? திகார்ல விஜய் வாழ்நாள் சிறை.
ஆ.
சரி, வெளியிலேருந்து வரும்போது இங்கே அந்த டயட்டீஷியன் 5 லட்ச ரூபா சம்பளத்துக்கு டயட்டீஷியன் 7 முந்திரி பருப்பு, 3 பாதாம் பருப்பு, ஒரு சப்பாத்தி, இதுக்கு மேலே சாப்பிட்டீங்கன்னா உடம்பு ஏறிடும். இப்படியே ஸ்லிம்மாக இருக்கணும். அப்போ தான் 85 வயசு ஆனாலும் திரிஷாவோட டான்ஸ் ஆட முடியும். திரிஷா முதிர்கண்ணி கிளவி ஆனாலும் திரிஷாவுடைய பேத்தியோடையாவது ஆடலாம்.
ம்.
ரஜினிகாந்த் யாரோட டான்ஸ் ஆடினார் முதல்ல?
மீனா சின்ன குழந்தையா இருக்கும்போது கதாநாயகியோட டான்ஸ் ஆடினார். அப்புறம் மீனாவோட டான்ஸ் ஆடினார் ரஜினி. இப்போ மீனா மக தெரியலேருந்து ஒரு பொண்ணு வந்திருக்கு, அதோட டான்ஸ் ஆடுவார். 3 தலைமுறைக்கு டான்ஸ் ஆடக்கூடிய ரஜினியை போல 3 தலைமுறை டான்ஸ் ஆடக்கூடிய விஜய் எங்கே இருப்பார்? திகார் ஜெயிலிருந்து வெளியே வரும்போது நீங்கள் ஸ்ட்ரெச்சரில் தான் கொண்டு வரணும்.
ம்.
இதுதான் நிலைமை.
ம்.
அப்போது இதெல்லாம் முடிவு செய்து அரசியல் வேறு, திரைப்படம் வேறு.
ம்.
திரைப்படம் வேறு, அரசியல் வேறு.
ம்.
அரசியலை எம்ஜிஆருடைய அரசியலை டெல்லி முடிவு செய்தது.
ம்.
காங்கிரஸோடு எம்ஜிஆர் இணைந்து கொண்டார். அது வரைக்கும் திமுக தான் காங்கிரஸ் இருந்தது.
ம்.
77 வெற்றி பெற்ற எம்ஜிஆரை 80 கருணாநிதி காங்கிரஸ் உதவியோடு எம்ஜிஆருடைய அரசியல் வாழ்க்கையை முற்றுப்பெற வைத்தார்.
ம்.
அரசியல் வேண்டானார் எம்ஜிஆர். எப்போ?
ம்.
1980. நான் என்ன தவறு செய்தேன்? மீண்டும் கிளம்பி வந்தார். கிளம்பி வந்த பிறகுதான் 80 மீண்டும் முதலமைச்சரானார்.
ம்.
அதற்கு பல மூத்த தலைவர்கள் தான் காரணம். தலைவர் அரசியல் விட்டு போயிடாதீங்க, கருணாநிதியுடைய விருப்பத்தை நிறைவேற்றி விடாதீர்கள் அன்னைக்கு சொன்னாங்க.
ம்.
எம்ஜிஆர் இதே போல ஒரு தடுமாற்றம் வந்தது. எப்போ?
ம்.
77. 80 முதலமைச்சராக ஆவதற்கு 77 முதலமைச்சராகி 80 காங்கிரஸ் ஆட்சி கலைக்கப்பட்டது. இன்னைக்கு பிஜேபி செய்கிறாங்களா, அதே வேலையை காங்கிரஸ் அன்னைக்கு செஞ்சது. செய்த பிறகுதான் எம்ஜிஆர் 80 முதலமைச்சராகி காங்கிரஸோடு சேர்ந்து கொண்டார்.
ம்.
இதே நிலைமை தான் இப்போ விஜய்க்கு. விஜய் பாஜகவை பகைத்து கொண்டு நீங்கள் தமிழ்நாட்டில் அரசியலே பண்ண முடியாது, சினிமாவிலே நடிக்க முடியாது.
ம்.
அப்போது இதையெல்லாம் பாஜக தான் முடிவு செய்யும். பாஜக முடிவு செய்து விட்டது.
ம்.
அதனால் பாஜக கூட்டணியில் 40 சீட் கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. யாருக்கு?
ம். விஜய்க்கு.
விஜய்க்கு 40 சீட்டு.
ம்.
40 சீட்டு துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் எப்படி இருக்காரு?
ம். ம்.
அதே போல் நீங்கள் பாருங்கள், தேர்தல் முடிந்த பிறகு நான் சொல்கிறத அப்படியே திருப்பி போட்டு பாருங்கள், இதுதான் நடக்கும்.
ம். சரிங்கய்யா. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.